அவரது மகன் மதிப்பிற்குரிய சிங்கமுகம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
மிக பிரம்மாண்ட முறையில் திறப்பு விழா நடத்தி அவருடைய திருவுருவப் படத்தை அவருடைய குடும்பத்தாரிடம் ஒப்படைக்க இருக்கிறோம். ஆகையினால் அனைவரும் ஹாலுக்கு உள்ள வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வெளியில் உள்ள தோழர்கள் அனைவரும் அரங்கத்திற்குள் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதிகாரத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய தலைவர் சுப்பு அவர்களுடைய மிக பிரம்மாண்டமான திருவுருவப் படத்தை திறந்து வைப்பதற்காக தமிழர் நடுவத்தினுடைய அமைப்பாளர் திரு தங்கராஜ் பாண்டியன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இப்பொழுது தலைவர் சுப்பு அவர்களின் திருவுருவ படம் திறக்கப்படுகிறது. அதிகாரத்தின் அடையாளமாக இருக்கின்ற தலைவர் சுப்பு அவர்களின் திருவுருவ படம் திறக்கப்பட்டு இருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் அதிகாரத்தை நோக்கிய பாதை அண்ணன் திரு பரமைப்பாள அவர்களையும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் திரு ராஜேஷ் அவர்களையும் மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அரசியல் அதிகாரத்தின் வழிகாட்டி தலைவர் சுப்பு அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்துள்ள பாவனக்கோட்டை கிராம மக்களை அன்புடன் வரவேற்கிறது தேவேந்திர குல வேளாளர் பண்பாட்டுக் கழகம்.
கண்டதேவி பாலா அவர்களை மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணன் கண்டதேவி பாலா அவர்களை மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அரசியல் அதிகாரத்தின் வழிகாட்டி தலைவர் சுப்பு அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்துள்ள மாத்துக்கம்மாய் கிராமத்தினரை அன்புடன் வரவேற்கிறது தேவேந்திர குல வேளாளர் பண்பாட்டுக் கழகம்.
மதிப்பிற்குரிய திரு மகாலிங்கம் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமக்கெல்லாம் அரசியல் அதிகாரத்திற்கான ஒளியை ஊட்டிய தலைவர் சுப்பு அவர்களின் திருவுருவ படத்தை திறந்து வைப்பதில் தேவேந்திரகுல வேளாளர் பண்பாட்டுக் கழகம் சிவகங்கை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது அவரது திருவுருவ படத்தை அவரது மகன்கள் பெற்றுச் செல்வார்கள். திருவுருவ படத்தை திறந்து வைத்த தமிழர் நடுவ அமைப்பாளர் திரு தங்கராஜ் பாண்டியன் அவர்களை சிறு உரையை நிகழ்த்த அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பு உறவுகளே, வரலாற்றில் எத்தனையோ தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். காலம் அவர்களை உருவாக்கி கொண்டே இருக்கும். பகத்சிங், அதே போல இமானுவேல் சேகரனார், அதே போல சுப்பு அவர்களும் அந்த வகையிலும் தலைவர் பிரபாகரன் அவர்களை போலவே இங்கு இருக்கக்கூடிய சமூக சிக்கல்களுக்கும் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளுக்கும் களம் கண்ட தலைவர் சுப்பு அவர்களின் படத்திறப்பு விழாவை திறந்து வைத்ததில் மிக்க மகிழ்ச்சி. அத்தோடு இந்த நிகழ்வினை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தேவகோட்டை பண்பாட்டுக் கழகம் மற்றும் அதில் இணைந்து நடத்தி கொண்டிருக்கும் தமிழர் நடுவம் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் வரவேற்று தலைவர் சுப்பு அவர்களின் வரலாற்றை சிறப்பாக ஒரு நூல் வெளியீட்டு விழாவும் இங்கு நடக்க இருக்கிறது. அத்தோடு இந்த நிகழ்வின் வரலாற்று முக்கியம் வாய்ந்த அடுத்தடுத்து இந்த சுப்புவின் புகழ், தலைவர் சுப்புவின் புகழ் வானளவில் வளரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வுக்கு செல்ல இருந்த காரணத்தினால இப்போ.
சிறப்புரை நிகழ்த்திய திரு தங்கராஜ் பாண்டியார் தமிழர் நடுவ அமைப்பாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.